ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவரும் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்து ஹேமந்த் சோரன் முதல்வராக ஆட்சி செய்து வருகிறார். இங்கு இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடக்கிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகின. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வருகிற இருபதாம் தேதி நடக்கிறது. ஜார்க்கண்டில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்டோர் தீவிரமாக இறங்கி பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பக்கபலமாக இருந்து வருகிறது. பாஜக தலைவர்கள் முன்னெடுக்கும் பிரச்சாரமானது மாநிலத்தை ஆண்டு வரும் ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வங்கதேசத்தினரின் ஊடுருவலை தடுக்க வேண்டும், பழங்குடியினரின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று ஜார்க்கண்டிற்கு தேவையான பிரச்சனைகளை கையில் எடுத்தனர். இந்த நிலையில் பிரச்சாரத்தின் கடைசி நாளான நேற்று சாஹிப்கஞ்ச், ஜம்தாரா, தேவ்கர் ஆகிய இடங்களில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பிரச்சாரம் மேற்கொண்டார். திரண்டிருந்த ஜார்க்கண்ட் மக்கள் மற்றும் பாஜக தொண்டர்கள் யோகிக்கு சிறப்பான வரவேற்பை அளித்தனர். அப்போது பேசிய அவர், உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் ராமர் கோவில் எழுப்ப காங்கிரஸ் கட்சி இடையூறு செய்தது. ஆனால் இன்று அடுத்த கட்டமாக மதுராவில் பகவான் கிருஷ்ணருக்கு ஆலயம் கட்டி எழுப்ப வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆளும் கட்சியினர் இயற்கை வளங்களை கொள்ளையடித்துள்ளனர். பிரதமர் மோடி வழங்கிய பணத்தையும் கொள்ளையடித்துள்ளனர். வங்கதேச அகதிகள் மற்றும் ரோஹிங்கியா அகதிகள் ஊடுருவலையும் அவர்கள் ஆதரிக்கின்றனர். இது சிறுமிகளுக்கும் இங்குள்ள நிலத்துக்கும் உணவுக்கும் கடும் ஆபத்தை கொண்டு வந்துள்ளது. இப்போது புல்டோசர் ஆயத்தமாக நிற்கிறது. அவர்கள் கொள்ளையடித்த பணத்தை மீட்க புல்டோசர் தயார் என்று ஆவேசமாக பேசினார். யோகி தனது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கட்டுப்பாடில்லாமல் திரிந்த சட்டம் ஒழுங்கை தனது ஆட்சியின் கீழ் அதிரடி நடவடிக்கைகளின் மூலம் கட்டுக்குள் கொண்டு வந்தார். அந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக புல்டோசர் ட்ரீட்மெண்ட் இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆனது. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர்களின் வசிப்பிடங்களை இடித்து தகர்க்கும் மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு ஆட்சேபம் தெரிவித்திருந்தது. அவ்வளவுதான், இனி புல்டோசர் நடவடிக்கையை பாஜக கைவிடும் என்று எதிர்க்கட்சிகள் எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்போது யோகி மீண்டும் அதையே கோடிட்டு பேசியிருப்பது கவனிக்கத்தக்கது.
சென்னையில ஒரு மருத்துவர் மருத்துவமனையில குத்தப்படுகிறார். ராஜபாளையத்துல இரண்டு காவலர்கள் கடுமையாக ஏழு நபர்களால் தாக்கப்படுகிறார். திருநெல்வேலியில ஒரு திரையரங்கின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுகிறது. திருச்சியில ஒரு இளைஞர் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்படுகிறார்னு சென்ற வாரம் முழுக்க பல்வேறு சம்பவங்களை பார்த்தோம். இதுல இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டது என்னவென்றால் தனுஷ் நயன்தாரா விவகாரம். இது எல்லாவற்றையும் பின்தள்ளிவிட்டு நயன்தாரா எழுதியது என்ன, தனுஷ் எழுதியது என்ன, அவங்களுக்குள்ள என்ன சண்டை, இதுதான் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனையாக ஊடகங்களால் பேசப்பட்டது. இதையெல்லாம் தாண்டி நேற்றைய முன்தினம் அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி நடத்திய ஒரு பேரணியில திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் கலந்து கொண்டு இந்த நாட்டினுடைய மத்திய அரசாங்கம் தடை செய்த ஒரு அமைப்பை, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பை தடை செய்ததை, அந்த அமைப்பை புகழாரம் சூட்டி பேசியிருக்கிறார். எஸ்டிபிஐ என்கின்ற அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அந்த அமைப்பினுடைய ஆஃப் ஷூட்டாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ அரசியல் கட்சி, அது அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி. கடந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டது. இப்பொழுது திமுகவினுடைய சின்னத்துல போட்டியிட்ட பண்ருட்டி வேல்முருகன் என்பவர் இப்போது சட்டமன்ற உறுப்பினர். அந்த கூட்டத்துல இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குறித்து புகழாரம் சூட்டி பேசியிருக்கிறார். அதாவது அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பானது நம்முடைய இந்திய ராணுவத்திற்கு நிகரானது என்றும், சிஐஎஸ்எஃப் போன்று நம்முடைய மக்களை பாதுகாக்கிறது என்றெல்லாம் பேசி அந்த அமைப்பை ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக அமைப்பாக பேசியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த அமைப்பினால இந்த பேரணி எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ இதனால ஏற்படுகிற பேரணியில ஏதேனும் நேர்ந்தால், இந்த இவர்களுடைய செயல்பாடுகள் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நான் பொறுப்பேற்கிறேன் என்று பேசியிருக்கிறார் வேல்முருகன். எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ இந்த அமைப்புகள் தான் தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு படுகொலைகளுக்கு காரணம். ராமலிங்கம் ஆகட்டும், சசிகுமார் ஆகட்டும், ரெட்டி ஆகட்டும், பல்வேறு படுகொலைகள். பாடி சுரேஷ்ல இருந்து கோவையில இவர்கள் சொன்ன அந்த சிலிண்டர் வெடிப்பு, அந்த குண்டு வெடிப்பிலிருந்து எல்லாவற்றிலும் இந்த எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். பண்ருட்டி வேல்முருகன் இந்த படுகொலைகளுக்கு, குண்டு வெடிப்புகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வாரா? மேலும் அவர் பேசும்போது சொல்கிறார், இந்த பேரணிக்கு அனுமதி கொடுக்கவில்லை, ஆனால் நான் முதலமைச்சர் அலுவலகத்திலும் பேசினேன், காவல்துறை உயரதிகாரியிடம் பேசினேன் என்று சொல்கிறார். இவர் சொல்லித்தான் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டதா என்பதை முதல்வர் அலுவலகம் தெரிவிக்க வேண்டும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு, அதுவும் பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு பேரணிக்கு அனுமதி கொடுக்கலாம்? இங்கிருந்து ஹைதராபாத்துக்கு சென்று கைது செய்கிறார்கள் கஸ்தூரிய. கைது செய்யுங்க, தவறு செய்தால் கைது செய்யுங்க. ஆனால் தமிழ்நாட்டுல சென்னையில ஒருவர் இந்த நாட்டில தடை செய்யப்பட்ட அமைப்பை ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்பு இருக்கிறது, சிமியினுடன் தொடர்புடைய இயக்கம் என்றெல்லாம் சொல்லி பல பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புடைய ஒரு பயங்கரவாத இயக்கத்தை ஆதரித்து திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால், அதுவும் அஇஅதிமுகவினுடைய கூட்டணி கட்சி மேடையில அப்படின்னு சொல்லும் பொழுது இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளிக்கிறது. திமுகவும் அதிமுகவும் இரண்டும் சேர்ந்து கொண்டு இப்படி ஒரு மோசமான சூழ்நிலைக்கு வித்திட்டு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? இதுதான் கேள்வி. உடனடியாக அந்த கூட்டத்துல இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக, நம்முடைய தேசத்திற்கு எதிராக பேசியவர்களை பண்ருட்டி வேல்முருகன் எம்எல்ஏ உட்பட அவர்களை கைது செய்ய வேண்டும், கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று உறுதியாக கேட்டுக்கொள்கிறேன். செய்வார்களா?